அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோன், welcome to CGC Talk Shop. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு சந்தோஷமான நாள். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய தமிழ் மக்கள், அதாவது எங்க எல்லாமே தமிழ் மக்கள், இந்து மக்கள் இருக்கீங்களோ, இந்த உலகத்துல எங்க எல்லாமோ தைப்பொங்கல் வந்து கொண்டாடுறீங்களோ, உங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். அது வந்து இலங்கை, இந்தியா, ஆசிய நாடுகள் மட்டும் இல்ல, ஐரோப்பிய நாடுகளையும் நிறைய தமிழர்கள் இருப்பீங்க. சிம்பிளா நீங்க பொங்கல் கொண்டாடி இருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் சொல்லுவாங்கன்னா அங்க கரும்பு கிடைக்காது. சில நேரம் ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து போன்ற பகுதிகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே இருக்கும். பொதுவா தமிழ்நாடு, ஸ்ரீலங்கா மாதிரியே தான் அவ்வளவு ஐட்டம் இங்க இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, பொங்கல் பொங்க வைக்கிறதுக்கு எல்லாமே. சோ பொங்கல் இன்னைக்கு உங்க எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமா அமைஞ்சிருக்கும் அப்படிங்கறத நாங்க நம்புறோம். CGC Talk Shop சார்பாக இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு வந்து சொல்லிக்க விரும்புறேன். தமிழர் வாழ்வியல் வரலாற்றில் உழவுக்கும் இயற்கைக்கும் அளவற்ற மரியாதை செலுத்தும் திருநாளாக தைப்பொங்கல் பண்டிகை உங்க எல்லாருக்கும் அமையட்டும் அப்படிங்கிறது நாங்க இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்க விரும்புறோம். சேம் டைம் இன்னைக்கு ஜனாதிபதி AKD அவர்கள் வந்து தைப்பொங்கல் கொண்டாட்டங்களை வந்து யாழ்ப்பாணத்துல வந்து கொண்டாடி இருக்காரு. யாழ்ப்பாண மக்கள் வந்து ஜனாதிபதி AKD அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு வந்து கொடுத்திருக்காங்க. எதுக்கு ஜனாதிபதி அவர்கள் வந்து தைப்பொங்கல் வந்தா, விசேஷங்கள் வந்தா, செலிப்ரேஷன் வந்தா தமிழர் தாயகம் நோக்கி போறாரு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு. பொதுவா வந்து நம்ம தலைநகரத்துல கொண்டாடலாமே அப்படின்னு கேட்கறது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஜனாதிபதி அவர்கள் வந்து இன்னைக்கு வேலணையில தைப்பொங்கல் கொண்டாட்டங்களை கொண்டாடிக்கிறதோட பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் வந்து அலரி மாளிகை தன்னுடைய பிரதம மந்திரி அலுவலகத்துல வந்து தைப்பொங்கல் கொண்டாட்டங்களை வந்து கொண்டாடி இருக்காங்க. அதுல வந்து ஹரிணி அமரசூரிய அவர்கள் வந்து ரொம்ப அழகா சாரி எல்லாம் உடுத்தி ரொம்ப லட்சணமா வித்தியாசமா வந்து வந்திருக்காங்க. அவங்களுடைய புகைப்படங்கள் வந்து வெளியாகி இருந்தது. இதே நேரத்துல எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களும் வந்து தைப்பொங்கல் கொண்டாட்டங்களை வந்து ஈடுபட்டிருக்காங்க. அவரும் தன்னுடைய பேஸ்புக் பேஜ்ல இருந்து இப்போ சஜித் பிரேமதாஸ் அவர்கள் எல்லாமே அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. அவரும் வந்து கொண்டாடி இருக்காரு. வீடியோ எல்லாம் வந்து வெளியாகி இருந்தது. இந்த சர்வஜன பலய கட்சி இருக்கு இல்லையா, இதே அந்த SJB ரெண்டுமே SJB தான். இப்ப சமகி ஜனபல வேகிய அவங்களும் SJB, இவங்களும் சர்வஜன பலய, ரெண்டும் இதுவும் ஒரு SJB தான். இந்த சர்வஜன பலய கட்சியினுடைய தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் திலீப் ஜெயவீர் அவர்கள் இலங்கையினுடைய மிக முக்கியமான ஒரு தொலைக்காட்சியினுடைய ஒரு நிர்வாக இயக்குநராக இருக்காரு. திலீப் ஜெயவீர் அவர்கள் வந்து இன்னைக்கு கோலாகலமாக பொங்கல் கொண்டாட்டங்களை வந்து கொண்டாடி இருக்காங்க. இப்படி எல்லாருமே கொண்டாடினது மட்டும் இல்லை, நான் விஷுவல் எல்லாம் காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா ஜாலியா கொண்டாடி இருக்காப்புல. அது மாத்திரம் இல்லாம ஜனாதிபதி அவர்கள் வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லி போட்டிருக்காரு தன்னுடைய பேஸ்புக்ல. ஜனாதிபதி அவர்கள் எப்பவுமே அவருடைய பேஸ்புக்ல ஒரு விஷயத்தை போடுறாரு அப்படின்னா 3 மொழிகள்லையும் போட்டுருவாரு. ஆனா மத்த மத்த அரசியல்வாதிகள், சில அமைச்சர்கள் அப்படி கிடையாது. சிங்கள மொழி தான் சிங்கள மொழி தான், வசந்த சமரசிங்கெல்லாம் தனி சிங்கள மொழியிலே போட்டிருக்காங்க. இப்படி இருக்கும். அப்ப அதனால வந்து எல்லாரும் வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு ஜனாதிபதி அவர்கள் வந்து மன்னார்ல 50 மெகாவாட் காற்றாலை மின் திட்டம் வந்து திறந்து வச்சிருக்காரு. மன்னார் பிரதேசத்துல தனியார் நிறுவனத்தினால் நிர்மாணிக்கப்பட உள்ள 50 மெகாவாட் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வு இன்றைக்கு முற்பகல் வந்து AKD தலைமையில வந்து இடம்பெற்றிருக்கு. மன்னாரின் இயற்கை காற்று சக்தியை பயன்படுத்தும் அதிநுட்ப தொழில்நுட்பத்தோட வந்து இந்த காற்றாலை மின் நிலையம் வந்து தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த புகைப்படங்களை வந்து வெளியாகி இருந்தது. ஸோ ஆக மொத்தத்துல தைப்பொங்கல் அதுவுமா ஜனாதிபதி அவர்கள் தமிழர் தாயகத்துக்கு போயிட்டு ஒரு நல்ல விஷயத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்காரு. வாழ்த்துக்கள் அப்படின்னு வந்து சொல்லிக்கிறோம். இதே சந்தோஷத்தோட ஒரு கவலையான செய்தியை வந்து நான் உங்ககிட்ட சொல்லி ஆகணும். நேற்று வீடியோ எல்லாம் போட்டு கொஞ்ச நேரத்துல நான் ஒரு செய்தி கேள்விப்பட்டேன். இலங்கையினுடைய மிக பிரபலமான தொலைக்காட்சியை சேர்ந்த ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சி தொகுப்பாளர் தயாரிப்பாளர் வந்து தன்னுடைய உயிரை வந்து மாய்ச்சிக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி. இது நிஜமா அப்படின்னு பார்த்தாக்கா எனக்கு டவுட்டா இருந்தது என்னன்னா, உங்க எல்லாருக்கும் தெரியும், ஒரு 1 மந்த் முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன், தனியா வந்து போட்டிருந்தேன். என்னன்னா, ஒருத்தர் போனாரு, இவர் வந்து மலையகத்துல ஒரு ஏரியாவுக்கு போறாரு. வயதான பெண்மணி வந்து தேயிலை கொழுந்து பறிச்சிட்டு இருக்காங்க. கையெல்லாம் காமிக்கிறாரு, பார்த்தாரு, பார்த்துட்டு வந்து கவலைப்பட்டாரு. அவருக்கு கையில இருந்த காசையும் கொடுத்துட்டு வந்தாரு. இந்த வீடியோ வந்து நான் தினேஷ் சுந்தர் அப்படிங்கிற ஒருத்தருடைய பேஜ்ல இருந்து நான் எடுத்தேன் அப்படிங்கிறதெல்லாம் நான் போட்டிருந்தேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஒரு 1 மந்த் இருக்கும். அப்புறம் நான் அவரை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட 29,000 பேர் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நேத்து கூட அவர் தொலைக்காட்சிக்கு போயிட்டு ஸ்டாஃப்ஸ் கூட எல்லாம் பேசியிருக்காரு. லாஸ்டா வீடியோ போட்டிருக்காரு. இந்த வெள்ளத்துல நேரத்துல நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. வெள்ள டைம்ல நிறைய பேருக்கு வந்து மோட்டிவேஷன் வீடியோ போட்டிருக்காரு. இந்த நாட்டுல நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் தன்னுடைய பேஜ்ல இருந்து போடுறாரு. நல்ல எப்பவுமே ஒரு பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டை கொண்டிருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து நேத்து வந்து அலுவலகத்துக்கு போயிட்டு ஒரு 6:30 to 7:30 மணி வாக்குல வந்து தன்னுடைய உயிரை மாய்த்துக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்க நிறைய பேர் சோசியல் மீடியால பாத்திருப்பீங்க. தினேஷ் சுந்தர் அவர்கள், நான் அவர் ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு நிஜமா ஆச்சரியமாக இருந்தது. அடுத்தவங்களை வந்து மோட்டிவேட் பண்ணக்கூடியவங்க எப்படி தன்னுடைய உயிரை வந்து மாற்றிக்கிறாங்க, அந்த அளவுக்கு அவர் என்னவா இருக்கும். நான் இப்ப வசந்தம் FM அந்த சேனல்ல என்னுடைய நண்பி இருக்காங்க, அவங்களுக்கு கால் பண்ணி அவங்க நிகழ்ச்சி செஞ்சுட்டு இருக்காங்க. கால் பண்ணி கேட்டேன் என்ன ஆச்சு, என்னதான் ப்ராப்ளம், யாருக்குமே தெரியாதான், என்ன பிரச்சனைன்னு யாருக்குமே டவுட் பண்ற அளவுக்கு கூட இல்லையா. லாஸ்ட் 1 வீக்கா வந்து மொபைல் பேசிட்டே இருந்தாராமா, ரொம்ப ப்ரெஷரா இருந்தாராமா. அழகான மனைவி, அவங்க லவ் மேரேஜ், அழகான வாழ்க்கை, ஃபேமிலியிலே எந்த பிரச்சனை கிடையாது, ஒர்க் டென்ஷனும் பெருசா கிடையாது. இந்த பொங்கலுக்கு இன்னைக்கு லைவ் ஷூட்டு ஏதோ கெஸ்ட்டை கூப்பிட்டு இருந்தாங்களா, அது வந்து இப்ப கேன்சல் பண்ணிட்டாங்க போல. இது எல்லாருக்கும் ஆச்சரியம், இந்த மனுஷனுக்கு என்னதான் பிரச்சனை, நல்லா தானேப்பா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. லிந்துல்லான்னு சொல்றாங்க. அவரு கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேல ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர், நானும் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு மனிதராக தினேஷ் சுந்தர் அண்ணா அவர்கள் வந்து இருந்திருக்காங்க. இன்னும் ஒரு உடல் வந்து அடக்கம் செய்யப்படவில்லை, நாளைக்கு அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு வந்து அதிர்ச்சி, என்னத்துக்கு வீடியோ போட்டு அடுத்தவங்களை மோட்டிவேஷன் பண்றவங்க ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நிறைய விமர்சனங்கள் பார்த்தேன். இந்த மலையகம் தொடர்பாக அதிகமாக இவர் பேசுறதுனால சில மிரட்டல்கள் இருந்திருக்கிற வாய்ப்புகளும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி கதைக்கலாம். பட் எதுவும் தெரியாம நம்ம வந்து பேசக்கூடாது. அந்த அளவுக்கு என்ன டென்ஷன்? நேத்து அவ்வளவு கால் பேசியிருக்காரு. இறப்பதற்கு ஒரு 10 நிமிடங்களுக்கு முன்னாடி ஆன்லைன்ல வந்திருக்காரு, மெசேஞ்சருக்கு வந்துட்டு போயிருக்காரு, நேத்து வீடியோ ஷேர் பண்ணியிருக்காரு. நான் சைட்ல காமிக்கிறேன், ஸ்கிரீன்ஷாட் பாருங்க. இப்படி இந்த ஆக்டிவான ஒரு மனிதர் திடீர்னு இல்லாம போனாங்கன்னா அந்த அளவுக்கு என்ன அப்படிங்கறத மிகப்பெரிய கேள்வி. உங்க மனசுல வலி, பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மண்டைக்குள்ள இருந்துச்சுன்னா யார்கிட்டயாச்சும் கொஞ்சம் பேசுங்க, மனசு விட்டு பேசுங்க. சில நேரங்கள்ல நம்ம வந்து ரொம்ப ப்ரெஷர் ஆகி டிப்ரெஷன் ஆகி எதுவுமே நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாத நிலைமைக்கு இப்படி நம்ம ஆளாகுவோம். இல்லைன்னு நான் சொல்ல முடியாது. ஆனா ஒரு மீடியால இருந்துட்டு அடுத்தவங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு மனிதர் இப்படி பண்ணிட்டாரே அப்படிங்கிறது எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு டவுட், ஒரு கேள்வி. சான்ஸே இல்லப்பா, என்னப்பா காரணம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இவருடைய இறப்பு வந்து நிகழ்ந்திருக்கு. தினேஷ் சுந்தர் அண்ணா அவர்களே, ஆழ்ந்த அனுதாபங்கள், ரெஸ்ட் இன் பீஸ். வேற என்ன சொல்றதுன்னு தெரியல. உங்களை நினைச்சு உங்களுக்காக இருக்கக்கூடிய உங்களுக்கு 2 பிள்ளைகள் இருக்குன்னு கேள்விப்பட்டோம், மனைவி இருக்காங்க, அவங்களுக்கும் எங்களுடைய என்ன சோகத்தை வந்து நாங்க தெரிவிச்சுக்கிறோம். என்ன சொல்றதுன்னு தெரியல, ஆனா கஷ்டமா இருக்கு. நான் உங்களை சிரிச்சு நான் உங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். அந்த தேயிலை தோட்டத்து வீடியோ எல்லாம் பார்க்கும் பொழுது என்ன மனுஷன் பாயரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நான் யோசிச்சேன். நம்ம சேனல்ல கூட கொடுத்திருந்தோம். ஆனா புரியலங்க என்ன பிரச்சனை என்னன்னெல்லாம் தெரியல. அதே நேரத்துல என்ன பிரச்சனை அப்படிங்கிறது புரியல, என்ன சொல்றதுன்னு தெரியல. இதே நேரத்துல இன்னைக்கு வந்து காலி முகத்திடல்ல ஒரு மின் கம்பத்துக்கு மேல ஒருத்தர் ஏறி கயிறை எடுத்து கழுத்துல சுருக்கு போட்டு நான் வந்து சாக போறேன் அப்படின்லாம் சொன்னோடனே திரும்ப ஆம்புலன்ஸ் வந்து அவரை இறக்கி போலீசார் வந்து அவரை சமாதானப்படுத்தியிருக்காரு. இவர் ஏதோ பன்சலைக்கு போயிருக்காரு போல, அங்க போயிட்டு வழிபட்டுட்டு வந்திருக்காரு. வந்த இடத்துல போலீசார் பிடிச்சி அடிச்சிருக்காங்க. அது அழுகுறாரு. இப்படி இப்போ ஒவ்வொரு வீட்டுக்கு ஏதாச்சும் ஒண்ணு. அதுக்கப்புறம் அவர் வந்து இறங்கி அவரை சமாதானப்படுத்தி போலீஸ் எல்லாம் வந்து இல்லப்பா நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத அப்படின்லாம் சொல்லிட்டு அவரை அனுப்பி வைக்கிறாங்க. ஒன்னா என்ன பண்றது, ஏதாச்சும் ஒரு கணுக்கு மேல போய் ஏறிடுறது, இல்லைன்னா கோல் ஃபேஸ் வந்து க்ரௌடடான ஏரியா, இன்னைக்கு வேற பொங்கலாம், நிறைய பேர் அதுலதான் சுத்திட்டு இருப்பாங்க. இவங்க போய் அங்க எப்படிதான் ஏறுறாங்களோ யாரும் கண்ணுல காணாத அளவுக்கு ஏறி என்னன்னு எனக்கு தெரியல. இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடியும் ஒருத்தர் ஏறி வந்து குடிச்சிட்டு போனாங்கல்ல, வேற வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க எல்லாமே. அதோட அந்த டிட்வா சூறாவளி தாக்கிச்சு இல்லையா, இந்த டிட்வா சூறாவளி தாக்கினதுனால நிறைய விவசாயிகள் வந்து பாதிக்கப்பட்டாங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும், 22,000 விவசாயிகளுக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இவங்களுக்கு வந்து அரசு வந்து இழப்பீடு வந்து கொடுத்திருக்கு, 800 மில்லியன் ரூபாய்ன்னு சொல்றாங்க.
டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட பயிர் சேதங்களுக்காக இதுவரை இழப்பீடாக மொத்தம் 800 மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டு முடிஞ்சிருக்கிறதாக விவசாய திணைக்களம் சொல்லியிருக்கு. இது குறித்து கருத்து தெரிவித்த விவசாய பணிப்பாளர் நாயகம் துஷார விக்ரமாராச்சி, நாடு முழுவதும் உள்ள சுமார் 22,000 விவசாயிகளுக்கு இந்த இழப்பீடு தொகைகள் பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டிருக்காரு. பாதிப்பு விவரங்களின்படி காய்கறி செய்கையில் ஏற்பட்ட சேதங்களுக்காக 18,200 விவசாயிகளுக்கு அதிகபட்சமாக 660 மில்லியன் ரூபாய் நஷ்டஈடாக இழப்பீடாக வந்து வழங்கப்பட்டிருக்கு. உணவு பயிர்ச்செய்கையில் பாதிக்கப்பட்ட 2,800 விவசாயிகளுக்கு 110 மில்லியன் ரூபாய் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. சோளச்செய்கையில் ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு 1000 விவசாயிகளுக்கு 35 மில்லியன் ரூபாய் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இயற்கை அனர்த்தத்தால் வாழ்வாதாரத்தை இழந்த விவசாயிகளுக்கு உதவும் நோக்கில் இந்த நிதியுதவிகள் அனைத்தும் தற்போது வழங்கி முடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நிறைய விவசாயிகள் வந்து டிட்வா புயல்னால, வெள்ளத்தினால, மழையினால வந்து பாதிக்கப்பட்டு தங்களுடைய பயிர்ச்செய்களை வந்து அழிச்சு நஷ்டம் அடைஞ்சிருந்தாங்க. ஆனாலும் வந்து கவர்மெண்ட் வந்து கொடுத்திருக்கு அப்படிங்கிறதா மிகப்பெரிய விஷயமாக இருக்கு. அதே நேரத்துல 2025ஆம் ஆண்டில் இலங்கை தனது வரலாற்றிலேயே மிக உயர்ந்த வருடாந்த கடன் தொகையாக 4 பில்லியன் USD-களை வந்து திருப்பி செலுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இலங்கை மத்திய வங்கியினுடைய ஆளுநர் நந்தலால் வீரசிங்க வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நிறைய விஷயங்களை வந்து பேசியிருக்காரு. நாட்டின் தற்போதைய பொருளாதார பாதையில் நம்ம தொடர்ந்து பயணிச்சோம் அப்படின்னா பொதுமக்களுக்கு இனி அச்சம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு மத்திய வங்கி ஆளுநர் சொல்லியிருக்காரு. 2028ஆம் ஆண்டுல ஏற்பட போவதாக கூறப்படும் நெருக்கடி குறித்த அச்சங்கள் தவறானவை மற்றும் அரசியல் உள்நோக்கம் கொண்டவைன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நிறைய பேர் எதிர்கட்சிக்காரங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க, 2028ல பெரிய ஒரு நெருக்கடி ஏற்பட போகுது அப்படிங்கிற மாதிரி, அதெல்லாம் நீ அச்சம் கொள்ளாதீங்கன்னு சொல்லியிருக்காரு. நேற்று வந்து மத்திய வங்கியில் நடைபெற்ற ஆளுநர் மன்றம் கவர்னர்ஸ் போரம்ல வந்து அவர் வந்து ஊடகவியலாளர் ஆசிரியர்கள் மத்தியில வந்து பேசியிருக்காரு நந்தலால் வீரசிங்க அவர்கள். இதுல வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, 2025ஆம் ஆண்டில் தனது வரலாற்றிலேயே மிக உயர்ந்த வருடாந்த கடன் தேவையான 4 பில்லியன் USD-களை வந்து நாங்க வந்து செலுத்தி இருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம நாட்டுல கையிருப்பு எவ்வளவு அப்படின்னு கேட்டீங்கன்னா 6.8 பில்லியன் USD அப்படின்னு சொல்றாரு. மேலும் 2026 வரவு செலவு திட்டத்தில் இலங்கை தனது நிதி பற்றாக்குறையை 5.1% வந்து குறைச்சிருக்குன்னு சொல்றாரு. திருப்பி செலுத்தும் திறன் இருந்தால் கடன் வாங்குவதில் தவறில்லை. அதனால வந்து கடனை வந்து நாங்க இதுக்கு அப்புறம் வந்து இருக்கிற தொகையை விட கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிட்டு வருவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு நந்தலால் வீரசிங்க அவர்கள். அதோட சேர்த்து நம்ம இலங்கையினுடைய பாஸ்போர்ட் பத்தின ஒரு விஷயம் வந்து வெளியாயிருக்கு. 2026ஆம் ஆண்டுக்கான ஹென்லி கடவுச்சீட்டு சுட்டின் தரவரிசையில் இலங்கை 93வது இடத்தை வந்து பிடிச்சிருக்கு. அதாவது சிங்கப்பூர் வந்து தொடர்ந்து மூன்றாவது தடவையாக முதல் இடத்தை வந்து பிடிச்சிருக்கு. டென்மார்க் மற்றும் லக்சம்பர்க் முறையே 188 மற்றும் 186 நாடுகளுக்கு பிரவேச அனுமதியை வந்து பெற்றிருக்குன்னு சொல்றாங்க. மூன்றாவது இடத்துல இருக்கான். ஆப்கானிஸ்தான் வந்து 24 நாடுகளுக்கு மட்டுமே பிரவேச அனுமதியை கொண்டுள்ளதால கடைசி இடத்தை பிடிச்சிருக்குன்னு சொல்றாங்க. அதாவது வந்து நம்ம நாட்டு கடவு சீட்டு அதாவது 93வது இடத்துல இருக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம்தான் அப்படிங்கிறதும் மிக முக்கியமான விஷயம். ஹென்லி கடவுச்சீட்டு சுட்டெண்ணின்படி கடந்த வருடம் இலங்கை 44 நாடுகளுக்கு பிரவேச அனுமதியை பெற்று 96வது இடத்துல இருந்துச்சு. இந்த வருஷம் வந்து அது வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நல்ல விஷயம் அப்படிங்கிறதும் இதுதான். இன்னைக்கு வந்து வேற செய்திகள் எதுவுமே நான் வந்து கொண்டு வரலங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க எல்லாருக்குமே திரும்பவும் நான் சொல்லிக்க விரும்புறேன், இன்னும் பல செய்திகள் இருக்கு. அண்ட் இன்னைக்கு தை திருநாள் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஷார்ட்டா வந்து முடிச்சுக்கிறேன். அண்ட் அகெயின் உங்க எல்லாருக்குமே வந்து வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன். வாழ்த்துக்கள், தை திருநாள் வாழ்த்துக்கள். கீழே எங்கெங்கெல்லாம் தமிழர்கள் இருக்கீங்களோ, சிங்கப்பூர்னா சிங்கப்பூர்ல இருந்து இவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜை போட்டு போயிருங்க. கீழே லைக் பண்ணுங்க. சேம் டைம் எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து நான் எனக்கு எதிர்பார்ப்பேன். எந்தெந்த நாட்டுல வந்து தமிழர்கள் பாக்குறீங்கன்ற கீழே கமெண்ட் பண்ணி உங்க பேரையும் நாட்டினுடைய பேரையும் வந்து குறிப்பிட்டு போடவும். And good night.